gvprakash Saindhavi இந்த தம்பதி பிரிவு தான் இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக டாக்காக இருக்கு. ஆக்சுவலாக ஏன் அவங்க உள்ள ஒரு பிளவு ஏற்பட்டது, நல்லா தானே இருந்தாங்க, 11 வருஷத்துல அப்படி என்ன நடந்திருக்கும் அவங்களுக்குள்ள அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல ஒரு முழுமையான என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னால ஜிவி பிரகாஷ் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா ஏஆர் ரஹ்மான் அவங்களோட சகோதரி ரெஹனாவோட பையன். இவர் வந்து அம்மா வந்து முஸ்லீமா இருந்தாலும் அப்பா ஹிந்து அப்படிங்கிறதுனால இவர் ஒரு ஹிந்துவாவே வளர்ந்தாரு. படிச்சுட்டு இருக்கப்பவே வந்து சைந்தவி அப்படிங்கிறவங்களோட பழக்கம் ஏற்பட்டது. ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா பழக ஆரம்பிச்சாங்க. அதற்கப்புறமா வசந்தபாலன் டைரக்ஷன்ல வெயில் படத்தின் மூலியமா இசையமைப்பாளராக அறிமுகமாகிறார் ஜிவி பிரகாஷ். ஸோ இவருக்கு குழந்தையிலேருந்து மாமாவை பார்த்த அந்த இசை ஞானம் கொஞ்சம் இருந்தது. அதனால வந்து கீபோர்டு பிளேயர்ல ரொம்ப சூப்பராக இருந்தார். அதனை தொடர்ந்து வந்து தன்னோட படங்களுக்கு வந்து நல்ல அற்புதமான இசையை கொடுத்து ஒரு முன்னணி இசையமைப்பாளராக மாறினார். பெரிய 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 படங்கள்லாம் அவர் கைக்கு வர ஆரம்பிச்சுது. குறிப்பாக வந்து அவருடைய இசை வந்து மெலோடியாகவும் மனதை வருடும் வகையில் இருந்ததுனால முன்னணி இசையமைப்பாளர் பட்டியலை ரொம்ப ஈஸியாக உள்ள வந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா டார்லிங் அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலியமா நடிகராகவும் அவதாரம் எடுக்கிறார். ஸோ அந்த டேலண்ட் அவர்கிட்ட இருந்தனால தொடர்ந்து அவருக்கான நடிப்பு திறமைக்கான படங்களும் அமைய தொடங்குச்சு. ஸோ ஒரு பக்கம் இசை, ஒரு பக்கம் நடிப்பு, ரெண்டையும் பேலன்ஸ்டா பண்ணிட்டு இருந்தாரு. இதற்கிடையே வந்து அவர் மியூசிக் போடுற படங்கள்ல ஒரு சில பாடல்களையும் பாடுவாரு. அந்த பாட்டு செம ஹிட்டும் ஆச்சு. இந்த சுச்சுவேஷன்ல தான் சைந்தவிக்கும் அவருக்கும் இருந்துமான அந்த நட்பு வந்து காதலா மாறினது. ரொம்ப வருஷம் ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணி ரெண்டு வீட்டாரோட சம்மதத்தோட கடந்த 2013ஆம் ஆண்டு அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. சைந்தவி வந்து ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு, இவர் ஜிவி பிரகாஷ். இவங்க ரெண்டு பேரும் ஒரு கலப்பு திருமணமா பண்ணிக்கிறாங்க. ஸோ நல்லா போயிட்டு இருந்த அவங்க லைஃப் ஜாலியா. திருமணத்துக்கு பிறகும் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய படங்களுக்கு பாடியிருக்காங்க. ஜிவி பிரகாஷ் இசையில சைந்தவி பாடின பாடல் அவ்வளவு ஹிட்டு. அதுக்கப்புறம் தொடர்ந்து படங்கள் ஜிவி பிரகாஷ்க்கு குமிய தொடங்குச்சு. அப்புறம் நடிப்பு ஒரு பக்கம் நிறைய வந்தது, பெரிய பெரிய பேனர்ல பெரிய பெரிய படங்களும் வர தொடங்குச்சு. ஸோ ரெண்டையும் பேலன்ஸாக பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சுச்சுவேஷன்ல தான் குடும்பத்தை கொஞ்சம் கவனிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கும் போல இருக்கு. அதுதான் அவங்களுக்குள்ள பெரிய மனஸ்தாபமா மாறுனுச்சு. சைந்தவி சைட்லேருந்து வேண்டாம், நடிப்பை குறைச்சிக்குங்க, மியூசிக் மட்டும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை வச்சிருப்பாங்க போல இருக்கு. அவர் வந்து இதுல தலையிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார் போல இருக்கு. அவருக்கு வந்து நடிக்கணும் அப்படிங்கிறது ஆசை. ஸோ அவரோட படங்கள் பெருசா போகாட்டினாலும் அடுத்தடுத்து படம் வந்துகிட்டே தான் இருந்தது. அதனால ஒரு பக்கம் இரவு பகலா வந்து மியூசிக் போடுறது, ஷூட்டிங் போடுறது இப்படியே இருந்ததுனால குடும்பத்தை கவனிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. இதுக்குள்ளுக்குள்ளே இருந்து புகைய ஆரம்பிச்சிருக்கு. அப்புறமா வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இது கொஞ்சம் பெருசா வெடிக்க தொடங்குச்சு.
கரெக்டாக வந்து ஒரு 8 மாதத்துக்கு முன்னால் வந்து தங்கர் பச்சான் டைரக்ஷனில் ஒரு கருமேகங்கள் கலைகின்றன அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் வந்து கலைவாணரங்கத்தில் நடந்தது. அந்த படத்துக்கு வந்து ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக் பண்ணியிருந்தாரு. அந்த படத்துல வந்து ஜிவி பிரகாஷ் இசையில வந்து சைந்தவி ஒரு பாட்டை பாடியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சி தான் அவங்க 2 பேரும் சேர்ந்து ஒன்னா போன கடைசி நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில வந்து ஸ்டேஜில் வந்து தங்கர் பச்சான் கேட்டுக்கொண்டதற்கிணங்க வந்து 2 பேரும் சேர்ந்து ஒரு 4 லைன் பாடினாங்க. அப்ப அவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸ் ரசிகர்கிட்ட இருந்து அந்த ஆடிட்டோரியத்துல. அதற்கப்புறமா வந்து 2 பேரும் சேர்ந்து எங்கேயுமே வெளியில போகல. அவங்க 2 பேருடைய திருமண பந்தத்தின் ஒரு பலனா வந்து 4 வயசுல ஒரு பெண் குழந்தையும் ஜிவி பிரகாஷ் சைந்தவி தம்பதிக்கு இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல தான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி 2 பேருக்கும் ஒரு சின்ன சண்டை ஏற்பட்டு இவங்க வந்து தனியா அவங்க அம்மா வீட்டில் இருக்க தொடங்குனாங்க. ஜிவி இங்க தனியா இருக்க தொடங்கினாரு. இப்படியே 6 மாதமா 2 பேர்கள் இருந்த உடனே அவங்களுக்கான பிரிவு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாச்சு. எப்போதுமே தங்களோட வெட்டிங் டே அன்னைக்கு வந்து இன்ஸ்டால வந்து ஒரு பதிவு போடுவாங்க சைந்தவி, அதோட ஒரு ஸ்டோரியும் வைப்பாங்க. இந்த வெட்டிங் டேக்கு அது மாதிரி வைக்கல. அதனால ரசிகர்கள் அப்பவே ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி. பட் 2 பேருமே அதுக்கு எதுவும் பதில் சொல்லவே இல்லை. இந்த சூழ்நிலையில தான் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு சாயங்காலத்துக்கு அப்புறம் லேசா இந்த விஷயம் கசிய தொடங்குச்சு, 2 பேரும் பிரிய போறாங்க அப்படின்னு. நேற்றைய தினம் வந்து ஒரு முன்னணி மார்னிங் பேப்பர்ல பெருசா ஒரு ஸ்டோரியே பிரேக் பண்ணியிருந்தாங்க, 2 பேரும் பிரியறது கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் சில சமூக வலைதளங்கள் ரிலீஸ் ஆச்சு அந்த நியூஸ். இதை பத்தி உடனே ஜிவிக்கு நேற்று ஃபோன் பண்ணி கேட்டோம், அவர் ஃபோன் எடுக்கல. அப்புறம் மெசேஜ் வழியா கேட்டப்ப நைட்டு 11 மணிக்கு ஒரு அப்டேட் வரும் அப்படின்னு ரிப்ளை கொடுத்திருந்தாரு. ஸோ அதே மாதிரி நைட்டு ஒரு 10:30 மணிக்கு அவரோட இன்ஸ்டா பேஜில் அவரோட அறிக்கையை போஸ்ட் பண்ணியிருந்தாரு. அடுத்த ஒரு 20 மினிட்ஸ்ல வந்து சைந்தவியும் அவங்க இன்ஸ்டால அவங்களோட அறிக்கையை போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. 2 பேருமே வந்து நாங்கள் பிரிஞ்சுக்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம், இது எங்க ஒரு பர்சனல் லைஃபு, நாங்கள் ரொம்ப நாள் 2 பேரும் கலந்து ஆலோசனை பண்ணி எடுத்த முடிவு, இது எங்க 2 பேருக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கு, நாங்கள் தொடர்ந்து இதே மாதிரி இருக்கணும்னா எங்களுக்கு இந்த பிரிவு தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களுடைய 11 ஆண்டு கால அந்த திருமண பந்தத்தை நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். ஸோ இந்த விஷயத்துல இதுக்கு மேலே எங்களுக்கு கொஞ்சம் ப்ரைவசி கொடுத்து மீடியாக்கள், ரசிகர்கள், குடும்ப உறுப்பினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இதுக்கு மேலே தலையிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தாரு. ஸோ விரைவில் வந்து ஃபேமிலி கோர்ட் மூலியமா விவாகரத்துக்கும் அப்ளை பண்ண போறதாகவும் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் அவங்க 2 பேருக்குள்ள நடந்த பிரிவுக்கான காரணமாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் வந்து ஜிவி வந்து ரொம்ப தங்கமான பையன், தான் உண்டு வேலை உண்டுன்னு இருப்பார், அரண்டு கூட பேச மாட்டார், ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர், நல்ல நடிகர். இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையில ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தார் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் ஒரு கேள்வியா இருக்கு. வேறு சைந்தவியும் ரொம்ப அழகானவங்க, நல்லா பாடக்கூடியவங்க, அவங்களும் கொஞ்சம் அவசரப்பட்டிருக்க வேண்டாமோ அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. எது எப்படியோ இதுக்கு மேலே அவங்க பர்சனல் லைஃப்ல நம்ம போகக்கூடாது. அவங்களே சொன்னதுக்கு அப்புறம் அப்படிங்கிறத மட்டும் இதில் சொல்லிக்கிறோம். ஏற்கனவே வந்து தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா கப்புள் இதே மாதிரி தான் ஒரு அறிக்கை கொடுத்துட்டு பிரிஞ்சிருந்தாங்க. இப்போ அஃபிஷியலாக கோர்ட்டில் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணி அதுக்கான விசாரணை நடந்துட்டு இருக்கு. விரைவில் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஐஸ்வர்யா தனுஷை தொடர்ந்து ஜிவி பிரகாஷ் சைந்தவி ஒரு பிரிவுங்கிறது ஹாலிவுட் உண்மையிலே அதிர்ச்சிக்குள்ளாக்கிறது. நன்றி.